thirumurugan poondi மேற்கு திசை நோக்கியவாறு அமைந்துள்ள இந்த கோவிலில் மற்ற கோவில்களைப் போல நுழைவு கோபுரம் இல்லை. கோவிலின் மூலவரான thirumuruganathar சிவலிங்க ரூபத்தில் சுமார் 2.5 அடி உயரம் உள்ளபடி தரிசனம் தருகிறார்.
இத்தலத்தில் சிவன் முருகனால் பிரதிஷ்டை செய்து வணங்கப்பட்டதால் thirumuruganathar என்ற திருப்பெயரில் அழைக்கப்படுகிறார்.
மூலவர் thirumuruganathar, தாயார் ஆவுடை நாயகி மங்களாம்பிகை. கோயிலுக்கு வெளியே கருங்கல் தீபஸ்தம்பம் உள்ளது. புராணங்களின்படி அரக்கன் சூரபத்மனை முருகப்பெருமான் கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு இந்த சிவஸ்தலத்துக்கு வந்து சிவலிங்கத்தை நிறுவி அதற்கு பூஜை செய்தார் என்பது ஐதீகம். கோவிலுக்கு உள்ளே சுப்பிரமணிய தீர்த்தமும் கோவிலுக்கு வெளியே பிரம்ம தீர்த்தமும் ஞான தீர்த்தமும் இருக்கிறது. சிவபெருமானை வழிபட வரும்போது முருகன் தனது தெய்வீக ஈட்டியையும் மயிலையும் கோயிலுக்கு வெளியே விட்டு சென்றதாக நம்பப்படுகிறது. இதனால் சந்நிதிக்குள் இருக்கும் முருகன் சிலையில் வேலும் மயிலும் இல்லை. இந்த தோஷம் நீங்க முருகப்பெருமான் இத்தலத்தில் லிங்கத்தை நிறுவி வழிபட்டார். இந்த லிங்கம் முருகனால் நிறுவப்பட்டதால் திருமுருகநாத சுவாமி என்று அழைக்கப்பட்டது.
அருணகிரிநாதரும் இக்கோயிலின் முருகப்பெருமானை போற்றி பாடியுள்ளார்.
அவசியமுன் வேண்டி பல காலும் அறிவினுணர்ந்தாண்டு ஒரு நாளில் தவ செபமும் தீண்டி கனிவாகி சரணமது பூண்ட கருள்வாயே. சவதமோடு தாண்டி தகரூர்வாய் சடு சமயம் காண்ட கரியானே சிவகுமரன் பீண்டி பெயரானே thirumurugan poondi பெருமாளே. அவசியமுன் வேண்டி பல காலும் அறிவினுணர்ந்தாண்டு ஒரு நாளில் தவ செபமும் தீண்டி கனிவாகி சரணமது பூண்ட கருள்வாயே thirumurugan poondi பெருமாளே. சிவனின் சிறந்த பக்தரான சுந்தரர் தான் பெற்ற கவி புலமையின் பலனாக தனது நண்பனான மன்னன் சேரமானிடம் பொன்னும் பொருளுமாக பரிசுகள் பல பெற்று இவ்வழியே திரும்பிக் கொண்டிருந்தார். கோயில் அமைந்துள்ள பகுதிக்கு அருகே வந்தபோது இருட்டியதால் அருகில் உள்ள கூப்பிடு விநாயகர் கோவில் வாயிலில் ஓய்வெடுத்தார். அப்போது தன்னை துதிக்காமல் சென்ற சுந்தரரை சோதிக்க எண்ணிய சிவன் தனது பூதகணங்களை வேடுவர் வடிவில் அனுப்பி அவரிடம் இருந்த பரிசு பொருட்களை கவரச் செய்தார்.
இதனால் மனக்கலக்கமுற்ற சுந்தரர் அங்கே இருந்த கூப்பிடு விநாயகரிடம் தனது பொருட்களை மீட்க வழி கூறும்படி முறையிட்டார். தனது தகப்பனாரின் திருவிளையாடலை அறிந்த அவர் தும்பிக்கையால் கிழக்கு திசை நோக்கி காட்டினார். அவர் காட்டிய திசைக்கு வந்த சுந்தரர் அங்கு பதுங்கியிருந்த சிவனிடம் முறையிட்டு அவரை உரிமையுடன் திட்டிப்பாடி இழந்த பொருள் மீட்டுத் தரும்படி வேண்டினார். சுந்தரர் தனக்கு பொருள் வேண்டும் காலங்களில் இறைவனிடம் முறையிட்டு பெறுவது வழக்கம். சுந்தரர் thirumurugan poondi திருக்கோயிலுக்குள் சென்று இறைவனை பார்த்து எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரானீரே என்று ஒவ்வொரு பாடல் முடிவிலும் நிந்திப்பதைப் போல பதிகம் பாடியவுடன் இறைவன் அத்தனை பொருள்களையும் பூதகணங்கள் மூலம் சுந்தரரிடம் திரும்பச் சேரும்படி செய்தார். இதற்கு சான்று கூறும் வகையில் இக்கோவிலில் உள்ள மண்டபத்தில் வில் கையில் ஏந்தியபடி வேட்டுவன் கோலத்தில் நிற்கும் சிவபெருமான் சிற்பமும் அதற்கு எதிரில் சுந்தரர் கவலையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும் இரு சிற்பங்கள் காணப்படுகின்றன.
கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டென குத்தி கூரை கொண்டு ஆரலை குமிடம் முடுகு நாரிய வடுகர்வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுக்கு நுண்ணிடை மங்கை தன்னோடும் ஏத்துக்கிருந்தி எம்பிரானீரே. வேதம் ஓதிவன் நீரு பூசிவன் கோவணந்தற்றையலே ஓதம் மேவிய ஒற்றியூரையும் முத்தி நீர் மகிழ்வீர். மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய் எது காரணம் எது காவல் கொண்டு ஏத்துக்கிங்கிருந்தி எம்பிரானீரே.
இவ்வாறு சுந்தரரின் பாடலை கேட்பதற்காகவே சிவன் தனியே திருவிளையாடலை நடத்திய தலம் என்னும் பெருமையை உடையது.
எங்கும் இல்லாத புதுமையாக கோயிலின் முன் மண்டபத்தில் மேல் பெரிய நந்தி ஆலயத்தை பார்த்தவாறு சுதையால் அமைக்கப்பட்டுள்ளது.
இத்தலத்தின் தென்கிழக்கில் வடக்கு நோக்கியபடி 8 கைகளுடன் இறைவனின் துணைவியார் நீலகண்டி என்ற திருநாமத்துடன் காவல் தெய்வமாக அருள்பாலிக்கிறாள். இத்தலத்தில் கேது பகவான் இறைவனை பூஜித்ததாக தல வரலாறு கூறுகிறது. கேது பகவானுக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பரிகார தலமாக விளங்குகிறது.